அகில இந்திய ஃபார்வர்டர் கட்சியினுடைய மாநில செயலாளர் நல்லமுத்து இன்றைய தினம் நமது விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து தேசிய செயலாளர் சுரேஷ் அவர்களுடைய வலியுறுத்திலிருந்தே மரியாதைக்குரிய மாநில பொதுச் செயலாளர் தருண் அவர்கள் வலியுறுத்திலிருந்தே இன்றைக்கு காவல் ஆய்வாளர் அதிகாரி அவர்களை சந்தித்து புகார் மனு அறிக்கை வந்திருக்கிறோம் புகார் மனு என்பது நேற்றைய தினம் நெல்லை ஜங்ஷனிலே நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தில் தேவேந்திர கோல வேளாத கூட்டமைப்பினுடைய தலைவராக கருதக்கூடிய செந்தில் மல்லன் என்பவர் நேதாஜி அவர்களை பற்றியும் பசுமன் தேவரை பற்றியும் தகாத வார்த்தைகளிலே பேசி நேதாஜி ஏதோ ஒரு குற்றம் செய்தவர் போல நாட்டை விட்டு தப்பி ஓடினார் என்ற ஒரு தவறான செய்தியை மக்கள் மத்தியிலே பரப்பி கலவரத்தை தூண்டும் வகையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் தொடர்ந்து அவர் நாட்டு மக்கள் மத்தியிலே தவறான கருத்துக்களை செய்து பரப்பிக்கொண்டு மக்களை மிரட்டுகின்ற அளவிலே பேசி வருகிறார் கொலை செய்து விடுவோம் நீ ஒரு குலை செஞ்சால் நான் நாலு கொலை செய்வேங்கிற மாதிரிலாம் அவர் தொடர்ந்து பேசிட்டு வராரு இது வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தையும் அவர் வந்து தரக்குறைவாக அந்த செய்தியில் பேசியிருக்காரு அப்படின்றத கண்டித்து பசுமன் தேவரை பற்றியும் அவர் வந்து அந்த வீடியோவில் ரொம்ப மோசமான ஒரு கருத்துக்களை பதிவிச்சிருக்காரு இந்த கருத்து என்பது நடைமுறைக்கு சாத்தியமில்லாதது அவர் நடத்தின ஆர்ப்பாட்டம் என்பது வந்து ஜாதிய படுகொலையை கண்டித்து நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் அகில இந்திய ஃபாரோட்லா கட்சியுடைய நிறுவன தலைவர் நேதாஜியை பற்றியும் பசுமன் தேவரை பற்றியும் தவறான கருத்துக்களை பதிவு பண்ணதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அதன் அடிப்படையில் வந்து நம்ம மாவட்ட காவல் அதிகாரி அவர்கிட்ட வந்து அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து கைது செய்யணும் அவருடைய அமைப்பை வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை முடியும்